தேர்தல் கூட்டணி குறித்தும் தேமுதிகவுக்கு மக்கள் நல கூட்டணி விடுத்த அழைப்பு குறித்தும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் நியூஸ் செவன் தமிழுக்கு பிரத்யேக பேட்டி அளித்துள்ளார். அவருடன் நமது செய்தியாளர் சஞ்சீவி மேற்கொண்ட கலந்துரையாடலை தற்போது பார்க்கலாம்.
இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு தேர்தல் வருவதற்கு இன்னும் ஆறு மாதங்கள் உள்ள நிலையில் தமிழக அரசியல் களத்தில் சூடுபிடித்துள்ளது. அதாவது எந்த கட்சி எந்த கட்சியுடன் கூட்டணி சேரப்போகிறது என்ற பலதரப்பட்ட கேள்விகளை நோக்கி நாம் தற்போது பயணித்துக் கொண்டிருக்கிறோம். இதை பற்றிய மேலும் விஷயங்களை தற்பொழுது விடுதலை சிறுத்தை கட்சியுடைய தலைவர் தொல் திருமாவளவன் கேட்கலாம். சார் வணக்கம். சார், நேற்றைய தினம் வந்து கிறிஸ்துவ பேராயர் அதாவது இஸ்ரா சற்குணம் உங்களை சந்தித்து பேசியிருக்காரு. அவர் எதை பற்றி பேசினார்? கூட்டணி கழிச்சாரா சார்?
இல்லை, வழக்கமாக கிறிஸ்துமஸ் பண்டிகையொட்டி சந்தித்துக் கொள்வது வழக்கம். இந்த ஆண்டு கிறிஸ்துமஸ் அன்று சந்திக்க இயலவில்லை. அதனால் நான் தங்கியிருந்த விடுதிக்கு வந்து என்னை பார்த்தார். அந்த நேரத்தில் அரசியல் நடப்புகளையும் பேசிக்கொண்டோம். மக்கள் நல கூட்டணியின் எதிர்காலம் குறித்து அவர் கேள்விகளை எழுப்பினார். இந்த நான்கு கட்சிகள் மட்டும் சேர்ந்து இந்த கூட்டணி வெற்றி பெற்றுவிடும் என்ற நம்பிக்கை உங்களுக்கு உள்ளதா? உங்களுடைய விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் எதிர்காலம் எப்படி இருக்கும் என்றெல்லாம் என்னிடத்திலே கேட்டார். அப்போது நான் அவரிடத்திலே சொன்னேன், நாங்கள் ஒரு தனி பாதையை அமைத்து வெகு தூரம் பயணப்பட்டு விட்டோம். மக்கள் நல கூட்டு இயக்கமாக நாங்கள் தொடங்கி இப்போது மக்கள் நல கூட்டணியாக மாறியிருக்கிறோம். இந்த கூட்டணிக்கு மேலும் சிலர் வர வேண்டும் என்று வெளிப்படையாக அழைப்பு விடுத்திருக்கிறோம். குறிப்பாக தேமுதிக தலைவர் திரு விஜயகாந்த் அவர்களையும் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் திரு வாசன் அவர்களையும் நாங்கள் இந்த கூட்டணிக்கு வரும்படி அழைப்பு விடுத்திருக்கிறோம். எனவே இந்த கூட்டணி திமுக அதிமுக ஆகிய இரு கட்சிகளுக்கும் அல்லது இரு அணிகளுக்கும் மாற்றாக ஒரு மாற்று சக்தியாக வலுப்பெறும் என்கிற நம்பிக்கை உள்ளது என்று அவரிடத்திலே நான் தெளிவுபடுத்தினேன்.
இருந்த போதிலும் வந்து அனைத்து கட்சிகளும், பெரும்பாலான கட்சிகள், உங்கள் கட்சி உட்பட தேமுதிகவை நோக்கி செல்வதற்கான காரணம் என்ன?
தமிழகத்தில் இருக்கிற கட்சிகளுள் தேமுதிக தான் இன்னும் கூட்டணி தொடர்பாக எந்த முடிவையும் எடுக்காமல் இருக்கிறது. இன்னும் எந்த முடிவையும் எடுக்காததால் அவரை நாங்கள் அணுகுகிறோம், மற்றவர்களும் அணுகுகிறார்கள். மற்ற கட்சிகள் எல்லாம் திமுக தனியே அணி அமைக்கக்கூடிய ஒரு கட்சி, அதிமுக தனி அணி அமைக்கக்கூடிய கட்சி. நாங்கள் நான்கு கட்சிகள் ஒன்று சேர்ந்து ஒரு அணி அமைத்து விட்டோம். பாமக நாங்கள் தனியே தான் நிற்கப் போகிறோம் என்று அறிவித்து விட்டார்கள். எனவே மிச்சம் இருப்பது நண்பர் விஜயகாந்த் அவர்களின் தேமுதிக தான். எனவே அவருடைய நிலைப்பாடு என்ன என்று அறிந்து கொள்வதற்கான ஒரு முயற்சி தான் இப்போது நடந்து கொண்டிருக்கிறது.
இல்லை, இது இதுக்கு மட்டும் தான் காரணமா சார்? அதாவது இன்னும் அணி அமையலன்றது மட்டும் தான் காரணமா?
இல்லை, அவருக்கு ஏற்கனவே வந்து ஒரு வாக்கு வங்கி உள்ளது என்பது நிறுவப்பட்டு நிறுவப்பட்டிருக்கிறது. அது பத்து சதவீதமா ஐந்து சதவீதமா என்பதல்ல, மிக குறைந்தபட்சம் ஐந்து சதவீதம் என்று வைத்து கொண்டால் கூட அது ஒரு கணிசமான வாக்கு வங்கி. ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு ஐந்து சதவீதம் என்று சொன்னால் குறைந்தது பத்தாயிரம் வாக்குகள்.
ரெண்டு லட்சம் வாக்காளர்கள் என்கிற போது ஐந்து சதவீதம் என்கிற கணக்கு பத்தாயிரம் வாக்குகளுக்கு மேலாக அமையும். எனவே அந்த வாக்கு வங்கி பலமும் ஒரு காரணம். கூட்டணி தொடர்பாக இன்னும் அவர் எந்த முடிவும் எடுக்காமல் காத்திருப்பதும் ஒரு காரணம்.
சார், ஒருவேளை தேமுதிக தலைவர் விஜயகாந்த் அவர்கள் வந்து என்னை வந்து கட்சியின், அதாவது இந்த ஒட்டுமொத்த கூட்டணியுடைய ஒரு சிஎம் கேண்டிடேட் அறிவிச்சு உள்ள வரதா இருந்தா ஏத்துப்பீங்களா சார் நீங்க?
அவர் கூட்டணிக்கு வரட்டும். கூட்டணிக்கு வந்த பின்னர் இப்படி ஒரு கோரிக்கை முன்வைக்கப்படுமேயானால் கட்டாயமாக அது குறித்து நாங்கள் கலந்தாய்வு செய்வோம். கலந்துரையாடல் செய்து அதன் பிறகு முடிவு செய்வோம்.